அன்பு நண்பர்களே வணக்கம். இது ssdinfotech. நான் உங்களுக்காக b m jawahar. நம்மளுடைய பேன் கார்டு ஏஜென்சிலேருந்து நம்ம வந்து ஒரு புது பேன் கார்டை போடுறோம்னு வச்சுக்கோங்க. அது வந்து நியூ பேன் கார்டாக இருக்கட்டும், இல்லை கரெக்ஷன் பேன் கார்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து இப்போ வந்து அப்ளை பண்ண பிறகு அந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வந்துடும். இந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வந்த உடனே நம்ம அந்த அப்ளிகேஷனை வந்து பிரிண்ட் அவுட் எடுப்போம். பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு கஸ்டமர்கிட்டேருந்து நாம் வந்து ஃபோட்டோ ஒட்டி சைன் பண்ணி திரும்ப நம்ம வந்து ரீ அப்லோட் பண்ணணும். இது எல்லாமே அதே சேம் டேவ்லேயே இருந்துருச்சுன்னா, நீங்கள் இப்போ ஒரு புது பேன் கார்டு போடுறீங்கன்னா இந்த டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிற இடத்துல போனீங்கன்னா அந்த அப்லோட் டாக்குமெண்ட்டில் உங்களுக்கு நம்ம ட்ரைனிங் வீடியோவில் சொல்லிருக்க மாதிரி இந்த அப்லோட் டாக்குமெண்ட்டில் அந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பருங்கிறது காட்டும். இது எல்லாம் சேம் டேவ்லேயே இருந்தால், இதே கரெக்ஷன் பேன் கார்டுக்கும் அதே போல தான் டாக்குமெண்ட்ஸில் அப்லோட் டாக்குமெண்ட்ஸில் காட்டும். இன்கேஸ் நம்மளால் சேம் டேவில் பண்ண முடியல, அந்த டேவில் பண்ண முடியல, அவங்க கஸ்டமர் வரல, கையெழுத்து போடுறதுக்கு வரலன்னா, அப்போ அந்த அப்ளிகேஷன் நீங்கள் இந்த இடத்துல போனீங்கன்னா இங்கே காட்டாது. இப்போ நான் வந்து ஒரு கரெக்ஷன் பேன் கார்டு போட்டேன். இப்போ நான் போய் அப்லோடில் போய் பார்க்குறேன், எந்த ஒரு ரெக்கார்டும் இல்லை. சிஎஸ்எஃப் பெண்டிங் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நோ ரெக்கார்டுன்னு காட்டுது. இதில் போய் வியூ அப்லோடில் ஏதாவது பண்ணிருக்கோமா அப்படின்னு பார்த்தா மறந்து போய் அதில் போனாலும் வரலை. அதில் போனாலும் நான் அந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பரை போட்டு என்ட்ரி பண்ணி பார்க்குறேன், வரலை. அப்போ எங்கே தான் வருது, எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஏன் அப்படின்னா நான் சேம் டேவில் போடலை. சேம் டேவில் போடாததால் என்ன செஞ்சிருச்சுன்னா பேன் அப்ஜெக்ஷனில் போய் உக்காந்துருக்கும். இந்த பேன் அப்ஜெக்ஷனில் போய் இப்போ 49Aவா இங்கே பாருங்கள், இந்த find application under objection, upload to clear objection, இந்த இடத்துல போய் கிளிக் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும். புது ஃபார்மாக இருந்தால் சிஎஸ்எஃப் அதாவது கரெக்ஷன் பேன் கார்டாக இருந்துச்சுன்னா இங்கே வந்து நீங்கள் upload to clear objection document இங்கே போய் கிளிக் பண்ணி பார்த்தோன்னா இதோ வந்து நிற்கிது. எனக்கு என்னைக்கு நான் போட்டது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நான் போட்டு இன்னைக்கு ஒரு 1 வீக் ஆயிடுச்சு. 20ஆம் தேதி நான் போட்டேன். இப்போ 1 வீக் ஆயிடுச்சு. அப்போ என்ன ஆயிடுது, இந்த அப்லோடுக்கான ஆப்ஷனுங்கிறது இந்த இடத்துல வந்து நிற்கிது. நார்மலாக இங்கே தான் வரணும். அது எங்கே வரும்னா வித்தின் 24 ஹவர்ஸ்க்குள்ளே இருந்தால். அப்படி இல்லைன்னா பேன் அப்ஜெக்ஷனில் வந்து upload to clear objection அப்படிங்கக்கூடிய ஏரியாவில் இங்கே வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த upload and crop and upload option ரெண்டுமே காட்டும். நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறது கிராப் அண்ட் அப்லோடு ஆப்ஷனை யூஸ் பண்ணுங்கன்ட்டு. இப்போ நான் அதை போய் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே அந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பர் தோ வந்துருச்சு பாருங்கள். இந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பருக்குரியது நீங்கள் வந்து ஃபார்மை நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுருப்பீங்க, அதை நீங்கள் ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணலாம். இப்போ இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இதே அக்னாலஜ்மெண்ட் நம்பரை போட்டு நான் இங்கே பாருங்கள், இங்கே நான் வந்து தேடுறேன்.
இங்கே பாருங்கள், எதுவுமே இல்லைன்னு தான் வரும், நோ ரெக்கார்டு ஃபவுண்டுன்னு. ஆக எங்கே இருக்குது? இது வந்து அப்ஜெக்ஷனில் இருக்குது. இதை சரியாக புரிஞ்சுங்க. இது ஒரு சின்ன ஒரு அப்டேஷன். மேலும் உங்களுக்கு ஏதேனும் விளக்கங்கள் தேவைப்பட்டால் கண்டிப்பாக என்னை வந்து தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.